வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலதான் காடு போல வளர்ந்துகிட்டே இருக்கும் ஒரு கீரைதான் மணத்தக்காளி. பழம் மாதிரி கருப்பா இருக்கும். ஆனா இதுக்கு இருக்கும் நன்மைகள் தெரியாம நிறைய பேர் அவமதிக்கிறாங்க. இந்த வீடியோ முழுசா பாருங்க. நீங்களே நாளைக்கு இந்த கீரையை தேடிப் போய் சாப்பிடுவீங்க. 1. கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. நம்ம பாடில நம்மை ரட்சிக்கிற ஆர்கன் என்றா சொல்லணும் நா லிவர் தான். அந்த லிவர் நல்லா வேலை செய்யணும் என்றா manathakkali keerai சாப்பிடுங்க. ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க கூட இதுல இருந்து ஹெல்ப் கிடைக்கும். 2. வயிறு புண் குணமாகும். அல்சர் இருக்கா, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமா, ஸ்டமக் பைனா, எதுவா இருந்தாலும் இந்த கீரை நல்லா வேலை செய்யும். பழங்காலத்துல அல்சர்க்கு மருந்து இல்ல, அப்பவே இதை கொடுத்தாங்க. 3. வாயு பிரச்சனை குணமாகும். மல அடைப்பு, வாயு புடிச்சிருக்கு நியூ சொல்லுறவங்க இந்த கீரை கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட்டா 2 நாள்லயே ரிலீஃப். 4. காய்ச்சல் வந்தா இதை கொடுப்பாங்க. பசங்களுக்கு ஃபீவர் வந்தா நம்ம அம்மா பாட்டி எல்லாம் manathakkali keerai வடை போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா இது உடம்புக்கு உள்ளுக்குள்ளே குளிர்ச்சி தரும். 5. கண்களுக்கு நல்லது. இது விட்டமின் ஏ அதிகம். இதனால கண்கள் பளிச்சுன்னு தெரியும். ஸ்கிரீன் அதிகமா பார்றவங்க கண்ணு காய்ச்சுதுன்னு சொல்லுறவங்க இத சாப்பிடலாம். 6. தோல் பிரச்சனை போகும். இச்சிங், ரெட் ரேஷ், எக்ஸிமா மாதிரி இருக்கா? அப்ப நீங்க இந்த கீரை சாப்பிடலாம். ஜூஸ் எடுத்து ஸ்கின்ல டைரக்ட் போடலாம். 7. சிறுநீர் இன்ஃபெக்ஷன் குறையும். உத்தி மாதிரி இன்ஃபெக்ஷன் வர்றவங்க லேடிஸ் எஸ்பெஷலி இத மாதிரி கீரை குடிச்சா சிறுநீருக்கு சுத்தமா ஆகும். பர்னிங் ஃபீல் கூட கம்மியாகும். 8. நரம்பு தளர்ச்சி குறையும். இதுல கால்சியம் மக்னீசியம் நிறைய இருக்கு. உடம்பு சோர்வு, டென்ஷன், நர்வ் வீக் ஆகுறது எல்லாமே ஸ்லோலி டிஸப்பியர் ஆகும். 9. பீரியட்ஸ் டைம் ஸ்டமக் பெயின்க்கு நல்லது. மாதவிடாய் நேரம் அதிகம் வலி இருக்கும் பெண்கள் இந்த கீரையை போட சொல்லுங்க. கொஞ்ச நாள்ல வலி குறையும், சுத்தமா வரும். 10 கேன்சர் செல்ஸ் ஐ ஃபைட் பண்ணும். இதுல இருக்கு ஆன்டிஆக்சிடென்ட்ஸ். நம்ம பாடில வரும் ரோக் செல்ஸ் ஐ தடுக்கும். அதனால லாங் டேர்ம் இதை சாப்பிடுறது நல்லது. முடிவில் சொல்லுறதென்னனா, manathakkali keerai பெரிய மருந்து இல்ல. ஆனா சின்னதா இருக்குற பெரிய வைரம் மாதிரி. நம்ம வீட்டு பக்கத்துலதான் கிடைக்கும். ஆனா நம்மளே மறந்துட்டோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு இந்த கீரையை மறக்காம சாப்பிடுங்க. நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி வீடியோக்கள் மேலும் தெரிஞ்சிக்க Healthy Vibes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.